அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்பானி கொடுக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு முன் நாம் ஓத வேண்டிய துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நூற்றி எட்டாவது அத்தியாயம் ஒன்று மற்றும் இரண்டாவது வசனங்களிலே கூறக்கூடிய நேரத்திலே, நபியே, நாம் உமக்கு கௌசரை வழங்கியுள்ளோம், எனவே உமது இறைவனை தொழுது அவனுக்காக அறுப்பீராக என்று அல்லாஹ் இங்கே தொழுகையை முடித்துவிட்டு, பெருநாளுடைய தொழுகையை முடித்துவிட்டு அல்லாஹ்வுக்காக குர்பான் கொடுக்க வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்துகின்றார். இப்போது நாம் தொழுதுவிட்டு குர்பான் அறுக்கக்கூடிய நேரத்திலே அதற்கு முன்பாக இந்த துவாவை ஓதிக்கொண்டு நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். இந்த துவா முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தாறாவது ஹதீஸாகவும், மேலும் புகாரிலே ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பும் வெள்ளையும் கலந்த இரண்டு கொம்புள்ள ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள். அதை தன் கையால் அறுத்தார்கள். அப்போது பிஸ்மில்லாஹ் அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரும், அதாவது அறுப்பதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் என்று நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள்.